எங்க பாத்தீங்களா, ஆம்பளை ஆளுக்கெல்லாம் பிரியாணி கண்ட விட்டுட்டு இங்க பாருங்க, ஏதாவது டூருக்கு போற மாதிரி அவ்வளவு பேர் நிக்கிய. ஏன்னா இன்னைக்கு என்ன நடக்குன்னா, என் குழந்தைக்கு கல்யாணம் ஆக போகுது, சந்தோஷமான விஷயம்.
இது இல்ல கொழுந்தியா?
இது யா இது என் பொண்டாட்டியே. ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பொங்கி போட்டுட்டு இருக்காங்க.
நானும் கேள்விப்பட்டேன். முத முத மிளகா போடு.
வந்து என் ஒய்ஃப் குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியாதுல்ல, அதனால இன்னைக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்க போறோம்.
மூத்த அக்கா ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டி திருடி
இல்ல இன் இதுதான் எங்க பெரிய அண்ணி.
மூத்த அண்ணி ஸ்வேதா
அதான் ஆமா, ஸ்வேதா செல்லக்குட்டி,
என் ஃபேவரட் தங்கை.
எனக்கும் ஃபேவரட். அப்படி இல்லையா?
ஆமா ஆமா.
ஆ அப்புறம்
இப்படிதாங்க ஸ்வே ஸ்வேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒன்னும்
ம்
உனக்கு ஐஸ் வாங்கி கொடுத்தாங்களா?
கூப்பிட்ட உடனே நீ வந்தியா?
மூணு பேரை பைக்ல ஆஹ் மூணு நாள் தங்குவாங்க, ஒரு நாலு வீடியோ எடுத்துருவாங்க.
நீங்க என்ன கூப்பிடவே இல்லை.
அத ஒரு மாசம் போட்டுட்டு ஏதோ ஒரு மாசமும் என் கூடயே இருக்க மாதிரி பில்டப். மாசம் ஒரு ஒரு கல்யாணம், ஒரு பொண்டாட்டி செம லக்கு உங்களுக்குலாம், கொழுந்தியாதான்.
ரெண்டு நாள் தங்கிட்டு
இதுதான் இதான் பூ.
ஆமா, இதான் மூணாவது தங்கச்சி.
நீங்க பேசாதீங்க.
நான் ஏன் பேசக்கூடாது?
அதான் அங்க என்ன பேசுனீங்க தெரியாதோ?
நான் இங்க என்ன பேசுறேன்? கூப்பிட்டே நீ வரல அப்படின்னு.
சீதா கேட்டுக்க, நீ முக்கியம் இல்லையா? ஆனா ஸ்வேதா தான் நீங்க சொன்னீங்களா இல்லையா?
நான்
நாங்க அக்கா கேட்டேன்.
சொன்னாங்க. எனக்கும் காது கேட்டு, எனக்கு நல்லா காது
எங்க அடிச்சு தூ அப்படிலாம்.
காது சூப்பரா கேட்டு.
நல்லா இருக்கா? இருக்கீங்களாண்ணே?
அன்னைக்கு தான் போலீஸ் யூனிஃபார்ம்லயே பாக்கோம். ஆமா, சேர்த்துடுங்க சேர்த்துடுங்க.
அப்படியா? எடுத்துட்டேனே.